Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்கும். எப்பயுமே எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரியே இருக்காது. ஒவ்வொரு நேரத்தில் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறக்கூடிய அடிப்படையில் அந்த கிரகங்களால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு யோகமும் ஏற்படும், ஆபத்தும் ஏற்படும். அதனால் அப்பப்போ கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அந்த வகையில் இப்போ நவக்கிரகங்களில் ஒரு முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இருக்கிறார்ல, அவர் வக்ர பயிற்சியாக இருக்க போகிறாரு. அவருடைய இந்த வக்ர பயிற்சி ஏற்படுறதன் காரணமாக இந்த மூன்று ராசிக்காரங்க நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்க போறீங்க. எந்த மூன்று ராசிக்காரங்க நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு கஷ்டம் நஷ்டம் இருந்தால் என்ன மாதிரியான நஷ்டம் கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஜோதிட வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த மூன்று ராசிக்காரங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களோட ராசிக்கு இருந்தால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை அதனால் பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு புதனுடைய வக்ர பயிற்சி என்னைக்கு நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த வக்ர பயிற்சினால் எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவக்கிரகங்களில் புதன் வந்து சூரியனுக்கு மிகவும் நெருக்கமான கிரகம் என்று சொல்லலாம். அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றி கொண்டுக்கிட்டே இருக்கும். அதே போல் கிரகங்கள் சில சமயங்களில் வக்ர பயிற்சியால் வந்து நகரும். அந்த வகையில் புதன் தற்போது வக்ர நிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நகர போகிறாரு. ஜூலை மாதத்தில் புதன் பின்னோக்கி செல்லக்கூடிய அதிசயம் நடக்க போகுது. மேலும் இந்த மாதிரி நடக்கிறதுனால அனைத்து ராசிக்காரங்களுக்கும் சுப அசுப விளைவுகள் ஏற்பட போகுது. கிரகங்களுடைய இளவரசன் என்று அழைக்கப்படக்கூடிய புதன் பின்னோக்கி செல்வதால் சில ராசிக்காரங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை அனுபவிக்க போறீங்க என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. இதனால் அவர்கள் உங்களுடைய நிதிநிலை அல்லது தொழில் வளர்ச்சியில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். இது என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18 அன்னைக்குங்க. ஜூலை 18 அன்னைக்கு புதன் வந்து 9:45 மணிக்கு கடக ராசியில் பின்னோக்கி செல்ல போகிறாரு. அதன் பிறகு ஆகஸ்ட் 11 அன்னைக்கு புதன் 12:22 மணிக்கு கடக ராசிக்கு நேரடியாக செல்வார்.
இந்த வீடியோவில் வந்து புதனுடைய இப்போ வக்ர பயிற்சி ஆரம்பிக்கிறதுனால துர்துஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் யார், என்ன மாதிரியான துர்துஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான துர்துஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறதுனா அதை கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு கவனமாக இருங்க. சரி வாங்க, என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு துர்துஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேசம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான துர்துஷ்டம் அனுபவிக்க போகிறீங்க, எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புதனுடைய வக்ர நிவர்த்தி காரணமாக மேச ராசிக்காரங்க உங்களுக்கு வீடுகள்லேயோ அலுவலகங்கள்லேயோ பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நிதி ரீதியான இழப்புகள் நிறைய சந்திக்க நேரிடும். அதே சமயம் முழுமையான ஆலோசனைகளுக்கு பிறகு புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய வேண்டும். இல்லைனா முதலீடு செய்கிறத அவாய்ட் பண்ணுங்க. வேலையில் சில தடைகள் இருக்கலாம். எனவே உங்களுடைய வேலையில் மேல் அதிகாரிகள் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும். அப்போ தான் வேலையில் உங்களுக்கு தடைகள் இல்லாமல் இருக்க முடியும். அப்புறம் திருமண வாழ்க்கையில் சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிரச்சனைகளை தீர்க்க வெளிப்படையான தொடர்புங்கிறது இந்த புதனுடைய வக்ர டைமில் அவசியம். சொத்து தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்கள் ஏற்படும். மெயினாக நீங்கள் திட்டமிட்டு சூழ்நிலையை அணுக வேண்டும். கண் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கண் தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி தாங்க பல ரிஸ்க்குகள் உங்களுக்கு ஏற்படும். புதனுடைய வக்ர டைமில் இந்த ரிஸ்க்குகளுக்கு ஏற்ப நீங்கள் கவனமாக செயல்படணும். எந்த அளவுக்கு கவனமாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தெளிவாக இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு ரெண்டாவது வந்து எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மிதுனம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதாவது புதனுடைய வக்ர பயிற்சி மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்த போதுங்க. உங்களுடைய பணியிடத்தில் பிரச்சனைகள் சந்திப்பது அதிகமாக நேரிடும். எனவே அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளோடு நல்லுறவை பேணுவதற்கு நீங்கள் நிறைய விட்டு கொடுத்து போகணும். நிதி சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முதலீடுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால் புதிய முதலீடுகள் செய்வதை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களுடைய சூழ்நிலையை எச்சரிக்கையோடு கையாள வேண்டும். எச்சரிக்கையோடு கையாண்டிங்கன்னா சூழ்நிலையை உங்களுக்கு தகுந்தாற் போல சமாளிக்கலாம். கூட்டு வணிகத்தில் ஈடுபடுறவங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு ஒருவரால் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையோடு வெளிப்படையாக பேசுவது பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு உடல்நல குறைபாடுகளையும் சந்திக்க நேரிடும். எனவே மிக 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 கவனமாக இருக்க வேண்டியது இந்த டைம் அவசியம். என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். உள்ளதை உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் ஃபைனலாக மூன்றாவதாக எந்த ராசிக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆபத்து என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறத சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதாவது புதனுடைய இந்த வக்ர பயிற்சி சிம்ம ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் பாதகமான பலன்களை ஏற்படுத்த போகிறது. ஆக்சுவலி சரியான அணுகுமுறை மற்றும் திறமையான திட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் சிக்கி பணத்தை மீட்டெடுக்க முடியும். அதாவது சரியான அணுகுமுறை திறமையான திட்டங்கள் இருந்ததுன்னா சிக்கிய பணத்தை மீட்டெடுக்க முடியும். இல்லைனா மீட்டெடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அலுவலகத்தில் உங்களுக்குன்னு கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்காம போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையோடு விரிசல் ஏற்படலாம். ஸோ ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி வெவ்வேறு பணிகளை முடிப்பது உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அதனால் பணிகள் ஒவ்வொன்றா முடிக்க முயற்சி பண்ணுங்க. ஒரே நேரத்தில் எல்லா பணிகளையும் முடிக்க முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா வெவ்வேறு பணிகளை முடிப்பது ரொம்ப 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 கடினமாக இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு வேலையும் ஒரு தடைகளை எதிர்கொள்ளும். வீட்டில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் பராமரிக்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் போராட வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ரீதியாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் ரீதியாக எதுவும் ஒத்துக்கொள்ளாதது பண்ணக்கூடாது. மீறி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் உடல் ரீதியாக ரொம்பவே கவனமாக இருங்க, அதாவது எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கைகள் வந்து விடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த எச்சரிக்கைகளுக்கு ஏற்ப கவனமாக இருங்க. அவ்வளோதாங்க. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் புதன் வக்ர பயிற்சி பயங்கரமானதாக இருக்க போகுது. இந்த மூன்று ராசிக்காரங்க தான் இனி ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கரெக்டாக நான் சொன்ன டைமிங்ல இருந்து ஜாக்கிரதையாக இருங்க.
இதை ஏன் நான் இப்போவே சொன்னேன்னா, ஆக்சுவலி இப்போவே வந்து வக்ர பயிற்சியுடைய தாக்கம் உங்கள் மூன்று ராசிக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கும். அதனால் இப்போவே தெரிஞ்சு இனி உஷாராக இருக்கணுங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ண இதை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் கவனமாக இருக்கட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.